வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். கோடீஸ்வர தொழிலதிபர் முகமது சியாம் கொலை தொடர்பில் முன்னாள் பிரதி போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தன உள்ளிட்ட 5 பிரதிவாதிகளுக்கு Colombo மேல் நீதிமன்றத்தின் மூவரடங்கிய அமர்வு விதித்த மரண தண்டனையை உயர்நீதிமன்றம் உறுதி செய்துள்ளதாக பிரதிவாதிகளுக்கு இன்று Colombo மேல் நீதிமன்றில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. Colombo இல் உள்ள ரோயல் பார்க் அடுக்குமாடி குடியிருப்பில் கொலை குற்றம் சாட்டப்பட்ட ஜூட் ஷர்மந்த யமகாவை கண்டுபிடிப்பதற்கான விசாரணைகள் நடைபெற்று வருவதாக உயர்நீதிமன்றத்துக்கு சட்டமா அதிபர் தெரிவித்திருக்கிறார். வன்னி மாவட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் குலசிங்கம் திலீபன் இன்று காலை வவுனியா மாவட்ட நிதி மோசடி குற்றப்பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கிறார். தனது தோல்விக்கு சமூக ஊடகங்களும் ஒரு காரணம் என்று முன்னாள் கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தற்போது தெரிவிக்கிறார். ஜனாதிபதியின் இந்திய விஜயத்தின் போது பொருளாதாரம் மற்றும் தொழில்நுட்ப உடன்படிக்கை தொடர்பான பேச்சுவார்த்தையை தொடர்ந்தும் முன்னெடுத்து செல்வதற்கு மாத்திரம் இரண்டு நாடுகளும் இணங்கியதாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்திருக்கிறார். கிளீன் Sri Lanka வேலை திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக ஜனாதிபதியின் செயலாளர் உட்பட 18 பேர் கொண்ட ஜனாதிபதி செயலணி ஒன்றை அறிவித்து வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. கடந்த பொதுத் தேர்தலில் எரிவாயு சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்ட புதிய ஜனநாயக முன்னணியின் உறுப்பினர்களுக்கும் Sri Lanka சுதந்திர கட்சி உள்ளிட்ட அதன் சில பங்காளி கட்சிகளின் உறுப்பினர்களுக்கு இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. இந்த கலந்துரையாடலில் 28 முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. மதுபான சாலை அனுமதி பத்திர விவகாரத்தில் அரசியல் லஞ்சம் வழங்கப்பட்டதாக கூறிவிட்டு இப்பொழுது அந்த விடயத்திலிருந்து பின்வாங்குவது இந்த அரசாங்கம் மீதும் ஊழல் தொடர்பில் பாரிய சந்தேகத்தை ஏற்படுத்துவதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். அரிசி இறக்குமதி செய்வதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் எதிர்வரும் 10ஆம் தேதி வரை நீடிக்கப்படுவதாக வர்த்தக அமைச்சு தெரிவித்திருக்கிறது. உள்ளூர் பால் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கில் பாகிஸ்தானிலிருந்து சுக்கிலவிருத்தி சினை மாடுகளை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது. கிளிநொச்சி மாவட்ட வைத்தியசாலையில் மலேரியா நோயுடன் ஒருவர் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார். யாழ் மாவட்டத்தில் எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 121 பேர் பாதிக்கப்பட்டிருப்பதாக பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் வைத்திய கலாநிதி கேதீஸ்வரன் குறிப்பிட்டிருக்கிறார். யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி மற்றும் பருத்தித்துறை கால்நடை வைத்திய அதிகாரி பிரிவுக்குட்பட்ட பகுதிகளில் நேற்றைய தினம் விலங்குகளிலிருந்து இரத்த மாதிரிகள் பெறப்படும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
கலன் பிந்தினுவெவ முரகுட பிரிவுக்குட்பட்ட பிரதேசத்தில் உள்நாட்டு துப்பாக்கியை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவர் போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டார். Colombo மருதானை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாளிகாகந்த நீதவான் நீதிமன்றத்துக்கு அருகில் கடந்த 14ஆம் தேதி இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் 2 சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டார்கள். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை காவலாளியை கடித்த குற்றச்சாட்டில் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டிருக்கிறார். கம்பகா மினுவாங்கொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடுவெல்லகம பிரிவில் உள்ள வீடொன்றில் சந்தேகத்துக்கிடமான முறையில் முதியோர் ஒருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. அனுராதபுரம் திரைப்பட பிரதேசத்தில் இரவில் கழிப்பறைக்கு சென்ற பெண் ஒருவரிடம் வழிப்பறி கொள்ளையில் ஈடுபட்டதாக கூறப்படும் 2 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். முழக்கம் மஜித் எனப்படும் Sri Lanka முஸ்லிம் காங்கிரசின் தவிசாளர் AL Abdul Majeed காலமானார். கடற்படையினரால் பொறுப்பேற்கப்பட்ட 102 மியன்மார் அகதிகள் இன்று காலை திருகோணமலை துறைமுகத்துக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார்கள். இலங்கையைச் சேர்ந்தவரும் Australia வில் வசிப்பவருமான தினேஷ் குரேராவுக்கு Australia வின் விக்டோரியா உயர்நீதிமன்றம் 37 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து தீர்ப்பளித்துள்ளது. தினேஷ் குரேரா கடந்த 2022 ஆண்டு டிசம்பர் 3ஆம் தேதி மெல்பேர்னில் உள்ள இல்லத்தில் அவரது மனைவி நெலோமி பெரேராவை கோடாரியினால் தாக்கி படுகொலை செய்ததோடு அந்த கொலையை தற்பாதுகாப்பின் நிமித்தம் செய்ததாக குறிப்பிட்டிருந்தார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இன்று அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் நாடாளுமன்ற வளாகத்தில் ஆளும் பாரதிய ஜனதா கூட்டணி பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்தியா கூட்டணி எம்பிக்களும் இன்றும் போட்டிக்கு போட்டி போராட்டம் நடத்தினார்கள். மக்களவை குளிர்கால கூட்டத்தொடர் நிறைவடைந்து விட்டதாக அவைத்தலைவர் ஓம் பிர்லா இன்று அறிவித்திருக்கிறார். அம்பேத்கரை அவமதிக்கும் வகையில் கருத்து தெரிவித்த மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் மாநிலங்களவை உரையின் வீடியோ பதிவை நீக்குமாறு சமூக ஊடகமான எக்ஸ் நிறுவனத்திடம் மத்திய அரசு கூறியுள்ளதாக காங்கிரஸ் குற்றம் சாட்டியுள்ளது. வங்கதேச அரசியல் சூழல், இந்துக்கள் மீது நடைபெறும் தாக்குதல் தொடர்பான நிலவரங்களை மத்திய அரசு உன்னிப்பாக கவனித்து வருவதாக மாநிலங்களவையில் மத்திய அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுபான்மையினருக்கு எதிராக தாக்குதல் நடத்தி வரும் வங்கதேசத்துக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடை விதிக்க வேண்டும் என்று அமெரிக்க வாழ் இந்தியர்கள் வலியுறுத்தியுள்ளார்கள். அதானி விவகாரத்தில் வாதம் நடத்த பாரதிய ஜனதா அரசு பயப்படுவதாக காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் பிரியங்கா காந்தி தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சிக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட போது பாரதிய ஜனதா பாராளுமன்ற உறுப்பினர்கள் பிரதாப் சாரங்கி, முகேஷ் ராஜ்புத் ஆகியோர் காயமடைந்த விவகாரத்தில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது 5 பிரிவுகளின் கீழ் டெல்லி போலீசார் வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மும்பை மற்றும் கொல்கத்தாவில் உள்ள காங்கிரஸ் அலுவலகங்களை பாரதிய ஜனதா கட்சியின் இளைஞர் அணியினர் சூறையாடியதான குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
விசா இல்லாமல் இந்தியர்கள் 26 நாடுகளுக்கு செல்லலாம் என்று ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் தகவல் தெரிவித்துள்ளது. பிரிட்டன் மன்னர் மூன்றாம் சார்ல்சுடன் பிரதமர் நரேந்திர மோடி நேற்று தொலைபேசி வாயிலாக கலந்துரையாடியிருக்கிறார். மும்பையில் கடற்படை கப்பல் ஒன்று பயணிகள் படகுடன் மோதிய விபத்தில் இறந்தோர் எண்ணிக்கை 14ஆக தற்போது அதிகரித்துள்ளது. முப்படைகளின் முன்னாள் தளபதி பிபின் ராவுத் பயணம் மேற்கொண்ட ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான சம்பவம் குறித்து மக்களவையில் பாதுகாப்புத்துறை குழு அறிக்கையை தாக்கல் செய்துள்ளது. ஜெய்ப்பூர் பெட்ரோல் நிலையத்துக்கு வெளியே இன்று ஏற்பட்ட தீபத்தில் 5 பேர் பலியாகியிருக்கிறார்கள். பாகிஸ்தானுக்கு கடத்தப்பட்ட 75 வயது இந்திய மூதாட்டி 22 ஆண்டுகளுக்கு பின் வீடு திரும்பியிருக்கிறார். கத்தார் துறைமுகத்தில் தேங்கியுள்ள 2 கோடி நாமக்கல் முட்டைகளை விடுவித்து அந்த நாட்டுக்குள் விற்பனைக்கு அனுப்புவதற்கான முயற்சிகளை மத்திய அரசு அதிகாரிகளும் ஏற்றுமதியாளர் சங்கத்தினரும் தற்போது மேற்கொண்டு வருகிறார்கள். பிரிட்டனுக்கு அதிகளவில் முதலீடுகளை ஈர்க்கும் நோக்கில் இந்தியாவைச் சேர்ந்த 13 பெரும் தொழில் நிறுவனங்களின் தலைவர்கள், நிர்வாகிகளை பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர் சந்தித்து பேசியிருக்கிறார். சபரிமலையில் நேற்றிரவு 11 மணி வரை 89,729 பக்தர்கள் ஒரு நாளில் சாமி தரிசனம் செய்துள்ளார்கள். இன்று அதிகாலை 3 மணி முதல் காலை 8 மணி வரை 34,814 பக்தர்கள் தரிசனம் முடித்துள்ளார்கள். Chennai யில் ஆபணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 240 ரூபாய் குறைந்து 56,320 ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. தங்கம் விலை கிராமுக்கு 30 ரூபாய் குறைந்து 7,040 ரூபாவுக்கு விற்கப்படுகிறது. உலகச் செய்திகளில் தங்கள் மீது ஏவுகணை வீசப்பட்டதற்கு பதிலடியாக யெமனின் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மீது இஸ்ரேல் ராணுவம் நேற்று தீவிர வான்வழி தாக்குதல் நடத்தியதில் 9 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். உக்ரைன் போரை முடிவுக்கு கொண்டு வரும் விவகாரத்தில் அமெரிக்காவின் அடுத்த அதிபராக பொறுப்பேற்க இருக்கும் டொனால்ட் ட்ரம்புடன் சமரசம் செய்து கொள்ள தான் தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்திருக்கிறார். பாகிஸ்தானில் நீண்ட தூரம் சென்று தாக்குதல் நடத்தும் ஏவுகணை தயாரிப்பு திட்டத்தில் ஈடுபட்டுள்ள பாகிஸ்தானைச் சேர்ந்த நிறுவனங்களுக்கு எதிராக அமெரிக்கா பொருளாதார தடையை விதித்துள்ளது. தென்கொரிய அதிபர் யூன் சுக் இயோல் கிளர்ச்சியை தூண்டிவிட்டதாக கூறப்படும் வழக்கு விசாரணையில் தோன்ற தயாராக இருப்பதாக அவரின் வழக்கறிஞர் தெரிவித்திருக்கிறார். பிரித்தானிய தொழில் அமைச்சர் துலிப் சித்திக் பங்களாதேஷில் ஊழல் மோசடிகளை மேற்கொண்டதாக குற்றச்சாட்டை எதிர்கொண்டிருக்கிறார். பிலிப்பைன்ஸ் துணை அதிபர் சாரா டூடோ மீது பதவி விலகச் சொல்லி மூன்றாவது புகார் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறை கத்தோலிக்க பாதிரியார்கள் அதனை பதிவு செய்திருக்கிறார்கள். அமெரிக்காவின் நியூயார்க் நகரத்தில் சீனாவின் ரகசிய காவல் நிலையத்தை இயக்கியதற்காக கைது செய்யப்பட்ட அமெரிக்கர் தற்போது அந்த குற்றத்தை ஒத்துக்கொண்டார். சென்ற நிதியாண்டில் அமெரிக்காவிலிருந்து 2,70,000க்கு அதிகமான குடியேறிகள் வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள்.
துனிசியாவின் மத்தியதரை கடலோர பகுதியில் அகதிகள் படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் குறைந்தது 20 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்திருக்கிறார்கள். தாய்வானில் கட்டுமான பணியில் இருந்த கட்டிடத்தில் தீ விபத்து ஏற்பட்டதில் 9 பேர் பலியானார்கள். ஆஸ்திரேலிய மத்திய அரசாங்கம் வெளிநாட்டு மாணவர்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்த சட்டத்தை பயன்படுத்த இருக்கிறது. ஏற்கனவே அதற்கான திட்டத்துக்கு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து எதிர்ப்பை தெரிவித்து வருகிறார்கள். Australia சாலமன் தீவுகளுடன் புதிய பாதுகாப்பு ஒப்பந்தத்தை செய்து கொண்டுள்ளது. அந்த தீவுகளின் காவல் படையை வலுப்படுத்த Australia கை கொடுக்கும். பசிபிக் வட்டாரத்தில் Australia வும் சீனாவும் ஆதிக்கம் செலுத்த முற்படுகின்றன. ஹாங்காங் அதிகாரிகள் கடந்த மூவாண்டுகளில் போலி கல்விச் சான்றிதழ்களை வைத்து உள்ளூர் பல்கலைக்கழகங்களில் சேர்ந்ததாக சந்தேகிக்கப்படும் 25 பேரை கைது செய்திருக்கிறார்கள். நைஜீரியா நாட்டில் பள்ளி நிகழ்ச்சியில் கூட்ட நெரிசலில் சிக்கி 30 பேர் பலியானார்கள். ஆப்கானிஸ்தான் நாட்டில் ஒரே நெடுஞ்சாலையில் ஏற்பட்ட 2 வெவ்வேறு பேருந்து விபத்துகளில் மொத்தம் 52 பேர் பலியாகியுள்ளார்கள். குப்பையை சரியாக வீசாதவர்களை அவமானப்படுத்துவோம் என்று ஜப்பானின் புகுஷிமா நகர அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. சர்வதேச விண்வெளி மையத்தில் கடந்த ஜூன் மாதம் முதல் சிக்கியுள்ள விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் தான் திரும்புவார் என்று நாசா தற்போது தெரிவித்திருக்கிறது. வேல்ஸ் இளவரசரும் இளவரசியும் உள்ளத்தை உருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டை ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். கடந்த செப்டம்பர் மாதம் இளவரசி கத்ரின் புற்றுநோய் சிகிச்சையை முடித்துவிட்டதை அறிவிக்கும் காணொலியும் வெளியிடப்பட்டிருக்கிறது. France இன் வெகுஜன பாலியல் வன்புணர்வு வழக்கொன்றில் நபரொருவருக்கு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. விளையாட்டுச் செய்திகளில் Jaffna டைட்டனஸ் அணிக்கு எதிராக கண்டி பலகலை சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டரங்கில் நேற்றிரவு நடைபெற்ற இறுதிப் போட்டியில் 26 ஓட்டங்களால் வெற்றியீட்டியதன் மூலம் அங்குரார்ப்பண லங்கா T10 super league கிரிக்கெட்டின் முதலாவது சாம்பியன் பட்டத்தை சூடி ஹம்பாந்தோட்டை பங்களா டைகர்ஸ் வரலாறு படைத்திருக்கிறது. கண்டி பலகலையில் நடைபெற்று முடிந்த லங்கா T10 super league போட்டியில் ஆட்ட நிர்ணய சதி தொடர்பில் கைதான காலி மார்வெல்ஸ் அணியின் உரிமையாளருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது. சிம்பாப்வே வீழ்த்தி ஆப்கானிஸ்தான் முதல் வெற்றியை பதிவு செய்துள்ளது. 3 போட்டிகள் கொண்ட தொடரில் ஆப்கானிஸ்தான் 1-0 என்ற கணக்கில் முன்னிலை பெற்றுள்ளது. இந்திய அணியில் தொடர்ச்சியான வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை என்று அஸ்வினின் தந்தை ரவிச்சந்திரன் குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்தியாவுக்கான போட்டிகள் பாகிஸ்தானில் நடைபெறாது என்று சர்வதேச கிரிக்கெட் கவுன்சில் தெரிவித்திருக்கிறது. நியூசிலாந்து சென்றுள்ள ஆஸ்திரேலிய பெண்கள் அணி 3 ஆட்டங்கள் கொண்ட ஒருநாள் தொடரில் விளையாடுகிறது. இன்றைய நாணய மாற்று வீதங்கள்: ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 302 ரூபாய் 83 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 28 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 391 ரூபாய் 81 சதம், இந்திய பிரமதியில் 85 ரூபாய் 6 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 325 ரூபாய் 72 சதம், இந்திய பிரமதியில் 94 ரூபாய் 78 சதம்.
ஒரு ஐக்கிராட்சிய பவுண்ட் இலங்கை பெறுமதியில் 365 ரூபாய் 55 சதம், இந்திய பெறுமதியில் 106 ரூபாய் 37 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பெறுமதியில் 203 ரூபாய் 10 சதம், இந்திய பெறுமதியில் 58 ரூபாய் 10 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியிருந்தார்கள் France இல் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேயர்களே.